இந்த ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி கடன், வருவாய் வரவு ரெண்டு ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி இருக்குது மீதி. இதில் என்ன ஒரு புதிய பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்காங்க இந்த அரசு? எதுவுமே தெரியல. எல்லாம் மூடி மறைச்சி ஏதாவது புள்ளி வரத்தை சொல்லி மக்களை ஏமாற்றிக்கிட்டு அரசாகத்தான் பார்க்கப்படுகிறது. கடன் மேல் கடன் வாங்கி இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது மிகப்பெரிய கடனை சுமத்தியதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை. அதோட பசு வீடுகளை பற்றி சொன்னார். இருபத்தஞ்சு சதவீத வீடுகள் கட்டாமல் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு உங்களை எல்லோருக்கும் தெரியும். கொரோனா காலம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுக்கு கடைசியில் இருபது இருபத்துல கொரோனா காலம். அதனால் அந்த பணிகள் முழுமையாக நிறைவேறப்படல ஒழிய அதற்கு முந்தி அம்மா இருக்கின்ற பொழுது மூணு லட்சம் மூணு லட்சம் வீடுகள் கட்டப்பட்டன. பதினொன்னுலேருந்து பதினாறு வரைக்கும் மூணு லட்சம் வீடுகள் பசு வீடு கட்டி கொடுத்தோம். பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா அறுபதாயிரம் வீடுகள் அறிவிச்சாங்க. அப்புறம் நான் முதலமைச்சரான பிறகு வருஷத்துக்கு இருபதாயிரம் இருபதாயிரம் சொன்னேன், நாற்பதாயிரம். அதில் ஒரு லட்சம் வீடு தான். அதில் தான் இருபது சதவீதம் நிலுவையாக இருந்தது கூட அந்த நிலுவை கூட கொரோனா இருந்த காலத்தினால் அந்த பணி தடைப்பட்டதை ஒழிய அரசின் மெத்தன போக்கினால் அல்ல என்பதையும் இந்த நேரத்தில் சுட்டி காட்டுறேன்.